அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவசொந்தங்களே, உங்கள் குலதெய்வத்தின் பரிபூர்ணமான அருளை உங்கள் குடும்பம் பெற, உங்கள் வீட்டிற்குள் குலதெய்வம் வர, வந்த குலதெய்வம் உங்கள் வீட்டில் நிரந்தரமாக தங்க, உங்கள் குடும்பத்திற்கு எல்லா விதத்திலும் வெற்றி மேல் வெற்றி குவிய குலதெய்வ ஆகர்ஷ்ண தீப எண்ணெய் அறிமுகப்படுத்துகின்றேன். நமது ஆனந்த ஒளி ஃபவுண்டேஷன் சார்பாக ஆனந்த ஒளி மந்திர சக்தி தீப எண்ணெய் ஏற்கனவே நாங்கள் அறிமுகப்படுத்தியிருக்கோம். அதே மாதிரி இறந்தவர்களுக்காக இறந்தவர்களுடைய ஃபோட்டோக்கு முன்னால் ஏற்ற வேண்டிய மோட்ச தீப எண்ணெய் அறிமுகப்படுத்தி இதை நம்ம கொடுத்துட்ருக்கோம். இப்போ குலதெய்வத்துக்குன்னு பிரத்யேகமாக ஒரு தீப எண்ணெய் தயார் செய்து உள்ளோம். 5 எண்ணெய்களின் சங்கமம் மற்றும் 9 மூலிகைகளின் சங்கமம் இந்த குலதெய்வ ஆகர்ஷ்ண தீப எண்ணெய். நெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், ஆமணக்கு எண்ணெய் மற்றும் இலுப்பை எண்ணெய் ஆகிய 5 எண்ணெய்களையும் சில விகிதாச்சார அடிப்படையில் கலந்து அதனுடன் பச்சை கற்பூரம், ஜாதிக்காய், ஏலக்காய், கிராம்பு, வெட்டிவேர், வசம்பு, சுக்கு, எலுமிச்சை தோல், வேப்பிலை இவை அனைத்தையும் சில வேத முறைப்படி சேர்த்து 48 மணி நேரங்கள் நன்றாக ஊற வைத்து அதன் பிறகு எடுத்து வடிகட்டி அதை யாகசாலை முன்பாக வைத்து அதர்வண வேத மந்திரங்கள் சொல்லி உயிரூட்டி தரப்படும் குலதெய்வ ஆகர்ஷ்ண தீப எண்ணெய் இன்று அறிமுகப்படுத்துவதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த தீப எண்ணெய் கொண்டு தினமும் உங்கள் வீட்டில் ஒரு விளக்கு உங்கள் குலதெய்வத்துக்காக ஏற்றுங்க. ஒரு விளக்கோ அல்லது உங்கள் குடும்பத்தில் ரொம்ப பிரச்சனை அதிகமாக இருக்குது, சீக்கிரம் எல்லா பிரச்சனையும் தீரணும்னு நினைக்கிறவங்க தினமும் 3 விளக்கு குலதெய்வத்துக்கு மட்டும் தனியாக. இது போக நீங்கள் வீட்டில் வழக்கம் போல ஏற்றக்கூடிய தீபங்கள் ஏற்றிக்கொள்ளலாம். அந்த தீபம் ஏற்றுவதற்கு நமது ஆனந்த ஒளி மந்திர சக்தி தீப எண்ணெயை பயன்படுத்துங்க. குலதெய்வத்துக்குன்னு பிரத்யேகமாக ஒரு விளக்கோ 3 விளக்கோ தினமும் இந்த குலதெய்வ ஆகர்ஷ்ண தீப எண்ணெயை கொண்டு நீங்கள் ஏற்றி வரும் பொழுது ரொம்ப அருமையான பலன்கள் கிடைக்கும். ஒவ்வொரு நாளும் உங்க குலதெய்வத்தோட அருள் உங்க குடும்பத்துக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். வருடம் முழுவதும் குலதெய்வத்துக்குன்னு தனியாக ஒரு தீபம், தனியாக எப்படி இறந்தவர்கள் படத்துக்கு முன்பாக நம்ம தனியாக தீபம் ஏற்றுவோமோ அந்த மாதிரி மற்ற தெய்வங்களுக்கு தீபமும் குலதெய்வத்துக்கு தனி தீபமும் ஏற்றும் பொழுது அளப்பரிய நன்மைகள் உங்க குடும்பத்துக்கு கிடைக்கும். இந்த எண்ணெயை இன்று நான் அறிமுகப்படுத்துகின்றேன். 1 லிட்டர், 2 லிட்டர், 5 லிட்டர் அளவுகளில் வாங்கிக் கொள்ளலாம். இந்த தீப எண்ணெய் உங்களுக்கு வேணும்னா டிஸ்பிளேல தெரியும் எனது வாட்ஸ்அப் நம்பருக்கு தகவல் தாங்க. குலதெய்வ தீப எண்ணெய் எத்தனை லிட்டர் வேணும்னு சொல்லுங்க, எந்த முகவரிக்கு அனுப்பணும்னு சொல்லுங்க, அதனுடைய விலை விவரங்கள் தருகின்றேன். உங்களுக்கு தெரிந்த சொந்தங்களுக்கும் பந்தங்களுக்கும் இந்த தீப எண்ணெயை அறிமுகப்படுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த தீப எண்ணெய்களின் விற்பனையின் மூலமாக எங்களுக்கு கிடைக்கும் தொகை எங்களது அன்னசேவா குழுவின் செலவுகளுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கின்றது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த தீப எண்ணெய் தேவைப்படுவோர் வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.